அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாக்கிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என் மீதும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துவாஉ முஹுல் இபாதா. துஆ என்பதே இபாதத்துடைய அடிப்படையாக இருக்கின்றது. இபாதத்துடைய அடிப்படை துவாவாக இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். துவாவை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பை, அல்லாஹ் அஸ்ஸவஜலுடைய பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்ட துவாக்களில் ஒன்று, அல்லாஹு மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு, யா அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு. திக்கஹு வஜல்லஹு, சிறிய பாவங்களை மன்னித்து விடு, பெரிய பாவங்களை மன்னித்து விடு. வ அவ்வலஹு வ அஹிரஹு, அதாவது முதலாவது பாவத்தை மன்னித்து விடு, இறுதியான பாவத்தை மன்னித்து விடு. வ அலானியத்தஹு வ சிர்ரஹு, நான் வெளிப்படையாக செய்யக்கூடிய செய்த பாவங்களை மன்னித்துவிடு, மறைமுகமாக செய்த பாவங்களை மன்னித்துவிடு என்ற இந்த துஆ என்பது மிக அருமையான துஆ. இந்த துஆவை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். அடிக்கடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் இந்த துஆவை கேட்டோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பும் பாவ மன்னிப்பும் இன்ஷா அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நிச்சயமாக இருக்கின்றது என்பதை எனக்கும் உங்களுக்கும் நான் நினைவூட்டலாக கூறிக்கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.